சரி வாங்க, இப்போ நாம ஒரு சின்ன டைம் டிராவல் பண்ண போறோம், நேரா நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்க்கு. அதுக்கு நம்மள கூட்டிட்டு போறதுக்கு ஒரு அருமையான வழிகாட்டி கிடைச்சிருக்கு. அதுதான் இந்த ஒரு ஆவணம்.
இங்க பாருங்க, இதுதான் நம்மளோட டைம் மிஷின். கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் பழைய ஒரு செய்தி இதழ். ஆனா இது சிங்கப்பூர்ல ஒரு காலத்துல எவ்வளவு துடிப்பான ஒரு இளைஞர் சமூகம் இருந்துச்சுன்னு நமக்கு அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தப் போகுது. சும்மா பேப்பர்னு நினைக்காதீங்க, இது ஒரு காலத்தோட கண்ணாடி.
சரி, இந்த டைம் மெஷினை நாம மெதுவா திறக்க ஆரம்பிக்கும்போது முதல்ல நம்ம கண்ணுல படுற விஷயம் என்ன தெரியுமா? அவங்க கலாச்சாரத்துக்கும் கலைக்கும் கொடுத்திருக்கிற முக்கியத்துவம் தான். இது ஏதோ பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்ல, அதுதான் அந்த சமூகத்தோட இதய துடிப்பாவே இருந்திருக்குன்னு நல்லா தெரியுது.
இங்க பாருங்களே, அவங்க கலைத்துறையில எவ்ளோ ஆழமா ஈடுபட்டிருக்காங்கன்னு. ஒரு பக்கம் நாடகம், இன்னொரு பக்கம் இசைன்னு இளைஞர்கள் தங்களோட திறமைகளை வெளிப்படுத்த ஒரு அருமையான மேடையை அமைச்சு கொடுத்திருக்காங்க. இது சும்மா ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி இல்ல, தங்களை வெளிப்படுத்திக்க ஒரு பெரிய வாய்ப்பு.
ஆனா விஷயம் அதோட நிக்கல. கலைகள் மட்டும்தானான்னு கேட்டா இல்ல. இங்க பாருங்க, இலக்கியம், அறிவு சார்ந்த விவாதங்கள்னு அடுத்த லெவலுக்கே போயிருக்காங்க. எழுத்துக்கும் பேச்சுக்கும் அவங்க எவ்வளவு பெரிய மரியாதை கொடுத்திருக்காங்கன்னு இதிலிருந்தே நம்மால புரிஞ்சுக்க முடியுது.
அவங்களோட கலாச்சார நிகழ்ச்சிகளை பாத்தீங்கன்னா, அடேங்கப்பா, எவ்ளோ வெரைட்டி பாருங்க. நாடகம், இசை, இலக்கியம்னு மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கான கதை சொல்றது, பூ அலங்காரம், ஏன் தமிழ் மூலிகை மருத்துவம் பத்தின பேச்சு வரைக்கும் போயிருக்கு. கலாச்சாரம்ங்கிறது அவங்களுக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சி இல்ல, அது அவங்களோட அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியா இருந்திருக்கு.
கலாச்சாரத்தை கொண்டாடுறதெல்லாம் சரிதான், ஆனா அதே சமயம் அந்த இளைஞர் கூட்டம் அவங்களோட எதிர்காலத்தை பத்தியும் ரொம்ப ஆழமா யோசிச்சிருக்காங்க. ஒரு கம்யூனிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அதுக்கு எஜுகேஷனும் ஒரு நல்ல லீடர்ஷிப்பும் தான் அடித்தளம்னு அவங்க நம்பியிருக்காங்க. அதை எப்படி செஞ்சாங்கன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
நாம லீடர்ஷிப் கட்டமைப்புன்னு பேசணும் இல்லையா? அதுக்கு இந்த கட்டுரை ஒரு பர்ஃபெக்ட் உதாரணம். இது ஏதோ ஒரு அறிவிப்பு மாதிரி தெரியலாம், ஆனா உண்மையில ஒரு புது பிரான்ச்சை எப்படி ஸ்கிராச்ல இருந்து உருவாக்குறதுன்னு அவங்க போட்ட பிளான இது ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நமக்கு காட்டுது.
அந்த பெரிய கட்டுரையில இருக்கிற விஷயங்களை நாம சுலபமா புரிஞ்சிக்க இப்படி ஒரு டைம் லைனா பார்க்கலாம். பாருங்க, வெறும் மூணே வருஷத்துல ஸ்டெப் பை ஸ்டெப்பா எவ்வளவு அழகா பிளான் பண்ணி ஒரு புது கிளைய ஆரம்பிச்சு அத ஒரு மாடல் பிரான்ச்சா மாத்திருக்காங்க. இதுதான் உண்மையான வளர்ச்சி.
அப்போ இந்த இஇபினா என்ன? அதுதான் எஜுகேஷனல் அசிஸ்டன்ஸ் ப்ரோக்ராம், அதாவது கல்வி உதவி திட்டம். மாணவர்களுக்கு டியூஷன் மாதிரி கல்வி ஆதரவு கொடுக்கற ஒரு முக்கியமான முயற்சி இது. கல்விக்கும் இளைஞர்களோட வளர்ச்சிக்கும் அவங்க எவ்ளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்கங்கிறதுக்கு இது ஒரு அசைக்க முடியாத அஸ்திவாரம்.
ஓகே, அப்போ அவங்க வாழ்க்கை ஃபுல்லா நாடகம், இலக்கியம், கல்வின்னு ஒரே சீரியஸான விஷயங்களா தான் இருந்துச்சா? இல்லவே இல்ல. ஒரு சமூகத்தை உண்மையிலேயே ஒன்னா சேர்க்கறது நட்பு தான் அவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. கொண்டாட்டமும் ஜாலியான தருணங்களும் அவங்களோட வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமா இருந்திருக்குன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
அவங்களோட சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு இது ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள். அந்த ஆர்டிக்கல்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, சுமார் அறுபது பேருக்கு அது ஒரு ரொம்ப சந்தோஷமான நாள்னு. ஒன்னா சேர்ந்து டூர் போறது, சாப்பிடுறது, விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அந்த சமூக பிணைப்ப சிமெண்ட் போட்டு கெட்டியாக்குனது.
இந்த வரிய கொஞ்சம் படிச்சு பாருங்களேன். அந்த தீவே எங்க மெம்பர்ஸ்க்கு ஒரு பிளே கிரவுண்டா மாறிடுச்சு. அங்க பூனையும் எலும்பும் விளையாடணும். அதுல ஜெயிச்ச டீம் கேப்டனுக்கு மிஸ்டர் ஃபோன் ஷேஸ்னு பட்ட பேர் வச்சத மறக்கவே முடியாது. கேக்கும்போதே இவ்ளோ ஜாலியா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒரு சின்ன நகைச்சுவையும் நட்பும் தான் ஒரு கம்யூனிட்டியை உயிர் போட வைக்கும். இப்போ இந்த ஸ்லைட பாருங்க. இதுல உண்மையிலே ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, வெறும் ஏப்ரல், மே இந்த ரெண்டு மாசத்துக்கு மட்டும் அவங்க பிளான் பண்ணிருக்கிற ஈவென்ட்ஸோட லிஸ்ட் தான். மீட்டிங், ஹைக்கிங், டூர், செமினார்னு அவங்களோட கேலண்டர் எவ்ளோ பிஸியா, எவ்ளோ உயிரோட்டமா இருந்திருக்கு பாருங்க.
சரி, இப்போ நாம இந்த செய்தி இதழோட கடைசி பக்கங்களுக்கு போகலாம். இங்க இருக்கிற விளம்பரங்களை நம்ம சும்மா பார்த்தா ஏதோ இடத்த நிரப்புறதுக்காக போட்டிருக்காங்கன்னு தோணும். ஆனா நாம இத வேறொரு கோணத்துல பார்க்க போறோம். இந்த சமுதாயத்துக்கு பின்னாடி இருந்த சப்போர்ட் சிஸ்டம், அந்த எக்கானமி எப்படி இருந்துச்சுன்னு காட்டுற ஒரு டேட்டா செட்டா இத பார்க்கலாம்.
இந்த ரெண்டு விளம்பரத்தையும் பாருங்க. எவ்வளவு அருமையான ஒரு கான்ட்ராஸ்ட். ஒரு பக்கம் பல வருஷ பாரம்பரியம் கொண்ட கோமள விலாஸ் ஹோட்டல், இன்னொரு பக்கம் அந்த எண்பதுகளோட நவீன தொழில்நுட்பமான எலக்ட்ரானிக்ஸ் கடை. இப்படி பாரம்பரியமோ நவீனமோ ஒன்னா சேர்ந்த ஒரு நெட்வொர்க் தான் அந்த சமூகத்தை தாங்கி பிடிச்சிருக்கு.
சோ மொத்தத்துல இந்த விளம்பரங்கள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ரெஸ்டாரண்ட், ஜவுளி கடையிலிருந்து தச்சு வேலை, ஷிப்பிங் கம்பெனி வரைக்கும் லோக்கல் பிசினஸ் எல்லாமே அந்த சமூகத்தோட ஒரு அங்கமா இருந்திருக்கு. அவங்க இந்த இளைஞர் அணிக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. இது ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுற சிஸ்டம்.
சரி, கலை, கல்வி, நட்பு, பிசினஸ் சப்போர்ட்னு நம்ம தனித்தனியா பார்த்த எல்லாத்தையும் இப்போ ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். இந்த ஒரு பழைய நியூஸ்லெட்டர் ஒரு கம்யூனிட்டியை எப்படி உருவாக்குறதுங்கிறத பத்தி நமக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்குதுன்னு இப்ப தொகுத்து பார்க்கலாம் வாங்க.
நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது இது வெறும் ஒரு யூத் கிளப் மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான ஈகோ சிஸ்டம். வளர்ச்சிக்கு, ஒருத்தரோட ஒருத்தர் கனெக்ட் ஆகுறதுக்கு, தங்களோட அடையாளத்தை உருவாக்குறதுக்குன்னு எல்லாத்துக்குமான ஒரு இடம்.
அப்போ ஒரு செழிப்பான சமூகத்தை உருவாக்க தேவையான மூலப்பொருட்கள் என்னென்ன? இந்த நியூஸ் லெட்டர் நமக்கு ஒரு ஃபார்முலாவே கொடுக்குது. ஒன்னு, வலுவான கலாச்சார அடித்தளம். ரெண்டு, கல்விக்கும் தலைமைத்துவத்துக்கும் முக்கியத்துவம். மூணு, நட்பை வளர்க்க தொடர்ச்சியான வாய்ப்புகள். நாலு, வளர்ச்சிக்கு ஒரு முறையான கட்டமைப்பு. கடைசியா அஞ்சாவது, உள்ளூர் பிசினஸோட ஒரு பெரிய சப்போர்ட் நெட்வொர்க். இந்த அஞ்சும் தான் அவங்களோட சக்சஸ் சீக்ரெட்.
நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து கிடைச்ச அந்த டைம் கேப்சூல் நமக்கு காலத்தால் அழியாத சில பாடங்களை கத்துக் கொடுத்திருக்கு. அதை நாம யோசிச்சு பார்க்கற மாதிரி ஒரு கேள்வியோட இந்த அலசல நம்ம முடிச்சுக்கலாம். உண்மையிலேயே பல தலைமுறைகளுக்கு நீடிச்சு நிக்கிற மாதிரி ஒரு சமூகத்தை உருவாக்கணும்னா அதுக்கு என்ன தேவை?